வணக்கம். சோகமான சங்க பாடலை எடுத்து மகிழ்ச்சியான காதல் பாடலாக கொடுத்த கவியரசர் கண்ணதாசன், மெல்லிசை மன்னர் ms விஸ்வநாதன் அவங்க ரெண்டு பேரும் கொடுத்த ஒரு வித்தியாசமான பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த இடத்துல மெல்லிசை மன்னரை பத்தி சொல்லியே ஆகணும். ஏன் அப்படின்னா பல பாடல்கள்ல வெஸ்டர்ன்ல ரொம்ப வித்தியாசமா பண்ணியிருப்பாரு. அவருடைய ஆரம்ப காலகட்டம் கவனிச்சு பார்த்தீங்கன்னா மேலை நாடக பாணியில பல பாடல்கள் இருக்கும். அதுக்கு பிறகு உலக அளவில் எங்கெங்கெல்லாம் பிரத்யேகமான இசை இருக்கோ அந்த இசையை கொண்டு வந்து நம்ம மண்ணுக்கு ஏத்தது மாதிரி அறிமுகம் பண்ணதுல மெல்லிசை மன்னருடைய பங்கு அப்படிங்கிறது ரொம்பவே அலாதியானது. அப்படி ஒரு வித்தியாசமான ஒரு லத்தீன் அமெரிக்கா பாணியில இருக்கக்கூடிய ஒரு மேற்கத்திய இசை கலந்த ஒரு அழகான ஒரு பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். என்ன பாட்டு என்ன படம் அப்படின்னா பெரு எடுத்து பெண் திரைப்படம். இந்த படத்துக்கான கதை என்ன அப்படின்னா ரொம்ப ரொம்ப பழைய கதை. இந்த படத்தை ஒட்டி இதே பாணியில அதுக்கு பிறகு எம்ஜிஆரே மாட்டுக்கார வேலை நடிச்சிருப்பாரு, சகலகலா வல்லவன் கமல்ஹாசன் நடித்திருப்பாரு. ஒண்ணும் இல்ல, சாராம்சம் என்ன அப்படின்னா ஒரு கிராமத்து வெள்ளந்தியான ஆள் குடுமி வச்சிருப்பான். திடீர்னு கவனிச்சு பாத்தீங்கன்னா ஒரு சவால் விட்டுட்டு நகரத்துக்கு போவான். போகும்போது முடியை கத்தரிச்சிருவாங்க. திடீர்னு பார்த்தா பேண்ட் சட்டை போட்டு மிகப்பெரிய அறிவாளியா ரொம்ப மாடர்னா மாறிடுவான். இந்த மாதிரியான கதைன்னு வச்சுங்களேன். இந்த படத்துல வரக்கூடிய
அன்று வந்ததும் இதே நிலா.
அன்று வந்ததும் இதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா அப்படிங்கிற இந்த பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த பாட்டை எழுதுனது கவியரசர் கண்ணதாசன், இந்த பாட்டை பாடினது TM Soundararajan, P Susheela. இந்த பாட்டுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா பாட்டை நம்ம ஆரம்பிக்கும் போதே ஒரு வார்த்தை வரும். என்ன அப்படின்னா அன்று வந்ததும் இதே நிலா சச்சச்சா அப்படி வந்துருவோம். இந்த சச்சச்சா பாணி இருக்குல்ல, இதுதான் லத்தீன் அமெரிக்கா பாணி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இந்தியாவுக்குள்ள வெள்ளையர்கள் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமா இந்த பாணி அறிமுகப்படுத்தப்பட்டதா சொல்றாங்கன்னு வச்சுங்களேன். இந்த பாட்டுக்கான சூழல் என்ன அப்படின்னா ஒரு சூழலும் கிடையாது. என்ன அப்படி சொல்றேன் நீங்க அப்படின்னு நினைக்கலாம். கவியரசராகவே இந்த சூழலை ஏற்பாடு பண்ணிக்கிறார். ஏன்னா எம்ஜிஆருக்கும் சரோஜாதேவிக்கு ஏற்கனவே அந்த டக்கப்பார் ஓடிக்கிட்டே இருக்கும். திடீர்னு எம்ஜிஆர் நகரத்துக்கு வந்து ஒரே நாள்ல மாறிடுவாரு. மாறி மாடனா கோட்டுக்கிட்டுலாம் போட்டுருவாரு. திடீர்னு ஒரு கிளப்ல அவர் பாட்டு பாட கூட சரோஜாதேவி சேர்ந்து பாடுவாங்க. இப்போ காதல் பெருசா பொங்கி வழிகிறதும் கிடையாது, இது சூழலும் ஒன்றும் கிடையாது. இப்ப கவியரசரே இப்படி ஒரு சூழலை தீர்மானிச்சுக்கிறார். ஏன் நிலவு இருக்க அன்னைக்கிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் அதே நிலவு தான் இருக்கு. அன்னைக்கு இருந்தவனும் நிலவை ரசிச்சிருப்பான், இன்னைக்கு இருந்தவனும் நிலவை ரசிச்சிருப்பான். நிலவை ரசிக்கிறதுக்கு பெரிய காரணங்கள்லாம் வேண்டாங்கிற அளவுக்கு இந்த பாட்டுக்குள்ள அவ்வளவு விஷயங்களை பண்ணியிருப்பாரு. போக போகத்தான் இது காதல் பாட்டு அப்படிங்கிற வகையில உணரும். அது இந்த பாட்டை மெல்லிசை மன்னரை பொறுத்த வரைக்கும் அந்த பியானோ கொள்ளை அழகு, கூட கிட்டார் வரும், அது இன்னொரு அழகு அப்படின்னு வச்சுங்களேன்.
இதுக்குள்ள அந்த ரெண்டாவது சரணத்துல ஒரு இடம் பண்ணியிருப்பாரு. அது முதல்ல மெல்லிசை மன்னர் முதல்ல டிஎம்எஸ் பாடி அதுக்கு அடுத்து பி சுசீலா பாடுறப்ப டிஎம்எஸ் இந்த பேஸ்ல வந்து அப்படி சொல்லுவாரு. அது இன்னொரு அழகு அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த பாட்டை நீங்க முழுசா கேளுங்க.
காதல் ரோமியோ கண்ட நிலா,
கவியரசர் பல்லவி போட்டிருப்பாரு. அன்று வந்ததும் இதே நிலா, இன்று வந்ததும் அதே நிலா, என்றும் உள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா அப்படின்னு சொல்லிட்டு பல்லவி போட்டிருப்பாரு. இப்ப சரணத்துல இங்க தமிழ்நாட்டுக்குள்ள சொல்லியிருப்பாரு இலக்கியத்தை. எங்க அம்பிகாபதியை கண்ட நிலா, அமராவதியை தின்ற நிலா, கம்பன் பாடிய வெள்ளி நிலா,
கம்பன் பாடிய வெள்ளி நிலா, கவியில் ஆடிய பிள்ளை நிலா,
கவியில் ஊறிய பிள்ளை நிலா அப்படின்னு இருப்பாரு. அதுக்கடுத்து அப்படியே வெளிநாட்டுக்கு தாவிடுவார் மனுஷன். என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, காதல் ரோமியோ கண்ட நிலா, கன்னி ஜூலியட் வென்ற நிலா அப்படின்ட்டு அடுத்து பாவை லைலா பார்த்த நிலான்ட்டு. இதாங்க ஒரு கவிஞன் அழகுலையும் கூடுதலா அழகு சேர்த்துன்னு ஒரு இடத்த போட்டிருப்பாரு. என்ன அப்படின்னா, பாலைவனத்தில் வண்ண நிலா அப்படின்னு இருப்பாரு. நிலவு வந்து ஒரே வண்ணம் தான், ஆனா அந்த வறட்சியான பகுதிக்கு நிலவு வண்ணம் சேர்க்குதுங்கிற அந்த இடம் இருக்குல்ல, அது ஒரு மிகப்பெரிய அற்புதமான இடத்தை இதுல பண்ணியிருப்பாரு.
பாலைவனத்தின் வண்ண நிலா.
அதே மாதிரி முடிக்கிற மூணாவது சரணத்தையும் ரொம்ப அழகா முடிச்சிருப்பார். ஏன்னா இந்த நிலா ரொம்ப பழைய நிலா, நாடுதோறும் பார்த்த நிலா, நாகரீகம் பார்த்த நிலா, பார்த்து பார்த்து சலித்த நிலா, பாதி தேய்ந்தது வெள்ளை நிலா அப்படின்னு சொல்லி இந்த பாட்டை முடிச்சிருப்பார். நீங்க பாட்டை கேளுங்களேன், எப்ப கேட்டாலும் இந்த பாட்டுக்கு ஒரு துருதுருப்பை ஏற்படுத்தும். நீங்க எவ்வளவு பெரிய சோகத்துல இருந்தா கூட அன்று வந்ததும் இதே நிலா சச்சா சா அப்படின்னு இன்னொரு ஆள் பக்கத்துல இருக்கவன் சொல்லுவான். அந்த மாதிரியான பாட்டு. சரி, இவ்வளவு ஒரு காதல் கொப்பளிக்கக்கூடிய நிலவை பத்தின ஒரு அழகான பாட்டு. இந்த பாட்டுக்கான சாரத்தை, மூலத்தை கவியரசர் எங்க இருந்து எடுத்திருப்பாரு? சங்க இலக்கியத்திலிருந்து எடுத்திருப்பாரு. பாரி மகளிர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பரம்பு மலையில இதுக்கு முன்னாடி ஒரு போர்ல தந்தை தோத்துடுறாரு, தந்தை இறந்துறாரு, பாரி இறந்துடுறாரு. அந்த இவங்க வெளியில இருக்காங்க. அங்க பார்த்தா இதே அந்த பரம்பு மலையில முரசு எரியுது, எல்லாம் இருக்குது. ரெண்டு பேரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, போன மாசத்துல அற்றை திங்கள், போன மாசத்துல எங்க அப்பா பக்கத்துல இருந்தாரு, இந்த குன்றும் எங்களுடையது. அதே நேரத்துல இந்த மாசம் இந்த நிலவு வந்திருக்கு, இந்த நிலவு தான் அப்ப வந்தது. ஆனா அப்ப வர்றப்ப எங்க அப்பா இருந்தாரு, குன்று எங்க கிட்ட இருந்துச்சு. இப்ப வர்றப்ப வேந்தர்கள் வென்று முரசறைகிறாங்க, இப்ப குன்றும் எங்க கிட்ட இல்லை, எங்க அப்பாவும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சங்க பாடல், அழகான பாடல் சொல்லியிருப்பாங்க. என்ன பாட்டு அப்படின்னா, அற்றை திங்கள் அவ்வெண் நிலாவில் யாம் எந்தையும் உடையும் எம் கொன்றும் பிறர்கொளார், இற்றை திங்கள் இவ்வெண் நிலாவில் வென்றறி முரசின் வேந்தர் எந்தன் குன்றும் கொண்டார் யாம் எந்தையும் இளமே அப்படின்னு சொல்லி ஒரு அழகான சோகம் ததும்பக்கூடிய கையறு நிலையில இருக்கக்கூடிய அந்த சங்க பாடலுடைய சாரத்தை எடுத்துக்கிட்டு கவியரசர் இன்னைக்கு உள்ள எல்லா விஷயத்தையும் சேர்த்து ரொம்ப அழகா பண்ணியிருப்பாரு. மெல்லிசை மன்னருடைய மெட்டு இந்த பாட்டுக்கு பெரிய அழகு சேர்த்திருக்கும். இப்போ நீங்க இந்த பாட்டை கேட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.